நோக்கி கதறிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது உன் கைகள் சிந்திய உன் சகோதரனின் இரத்தத்தை தன் வாய் திறந்து குடித்த மண்ணை முன்னிட்டு நீ சபிக்கப்பட்டிருக்கிறாய். அந்த மண்ணில் நீ ரத்தம் சிந்தினல, அதனால் நீ சபிக்கப்பட்ட. ம நீ மண்ணில் பயிரிடும்போது அது இனிமேல் உனக்கு பலன் தராது. இனிமேல் நீ பயிர் பண்ணுவ, முளைக்காது முளைக்காது. மண்ணுலகில் நீ நாடோடியாக அலைந்து திரிவாய், உனக்கு சோறு இல்லாமல் நீ அலைஞ்சு திரிவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் வந்து நிறைய அவங்க முயற்சிகள் எடுத்தாங்க. ஒரு ஒரு சினாரியில் பார்த்தீங்கன்னா அந்த கல் தலையில் போட பார்த்தாங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து உட்காந்து மஷ்வரா பண்ணலாம், பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர்கள் கூப்பிட்டு வந்தாங்க. மேலே ஒரு அம்மிக்கல் வச்சுட்டு ஒருத்தன் ரெடியாக இருந்தான். அது வந்து அல்லாஹ் வந்து அவங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக தகவல் கிடச்சோன்னு அவங்க வெளியே போகிறாங்க. அதே மாதிரி சாப்பாட்டில் விஷம் வச்சு, அந்த ஆட்டு இறைச்சியில் விஷம் வச்சு அதுவும் வந்து கொடுத்தாங்க. அப்போ இந்த முயற்சிகள்லாம் நடக்கும். ஆனால் ரசூல்லா எந்த முயற்சியும் இவங்களை அழிக்கிறதுக்கு எடுக்கவே இல்லை. அவங்கள என்ன பண்ணாங்க, மன்னிச்சுட்டே இருந்தாங்க. பத்ரில் துரோகம் மன்னிச்சாங்க, உஹதில் துரோகம் மன்னிச்சாங்க. எண்டு கிளைமாக்ஸ் எங்கே வந்தாங்கன்னா இங்கே அகல் போரில் வந்து இவங்க அந்த வேலையை காட்டும்போது அப்போ தான் அவங்களுக்கு வந்து இது பண்ணாங்க. என்னுடைய பாவத்தையும், குரான் இது, என்னுடைய பாவத்தையும் உன்னுடைய பாவத்தையும் நீயே சேகரித்து கொண்டு நீ நரகவாசி ஆகிவிடுவதை நான் விரும்புகின்றேன். இதுதான் அக்கிரமக்காரர்கள் புரிந்த கொடுமைக்கு சரியான கூலியாகும். இறுதியில் தன்னுடைய சகோதரரை கொலை செய்யும்படி அவனுடைய மனம் அவனை தூண்டியது. அதனால் அவன் அவரை கொலை செய்து பேரிழப்பிற்கு ஆளாகிவிட்டான். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான் பாருங்க, இதே தான் பனி இஸ்ரேல்களுக்கும். ஒரு பக்கம் அல்லாஹ்வுடைய உத்தரவுகள், இரையச்சம், தக்வா, இன்னொரு பக்கம் பொறாமை, மனோ இச்சை, கோபம், இந்த உணர்வுகள். அப்போ இந்த ரெண்டு உணர்வுகளில் எந்த உணர்வு வந்து மேலோங்க வச்சாங்க? இந்த உணர்வு வந்து டாமினேட் பண்ண வச்சாங்க. அதனால் அவரை கொலை செய்து, அதாவது அவனுடைய மனம் அவனை தூண்டியது, அதனால் அவன் அவரை கொலை செய்து பேரிழப்பிற்கு ஆளானான். அப்போ இது வந்து மிகப்பெரிய ஒரு சோதனை. நம்முடைய நஃப்ஸு வந்து இறுதியில் வந்து அவன் அவன் ஜெயிச்சதுனால என்ன நடந்துச்சு, நஃப்ஸு ஜெயிச்சதுனால எவ்வளோ பெரிய பேரிழப்பு. இன்றைக்கும் வந்து யூதர்களில் வந்து பார்த்திங்கன்னா இது அவங்களுக்கு கிளியராக தெரியும், ஜெருசலமில் என்ன நடக்கும், அவங்களுக்கு என்ன இது என்ன பிரச்சனை, அசல் பிரச்சனை என்ன, எல்லாம் அவங்களுக்கு கிளியராக தெரியும். இருந்தாலும் எப்படியாவது அல்லாஹ் அவங்க நினைக்கிறது என்ன அப்படின்னா, ஜெருசலத்தை கைப்பற்றி அங்கே முழுமையான நிர்வாகத்தை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் ஒரு சுத்திகரிப்பு செஞ்சுட்டா எல்லா பாவமும் என்ன ஆயிரும், கழுவப்பட்டுரும், இந்த குழந்தைகளுடைய பாவம் எதுவுமே எங்கள் மேலே வராது அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. பிறகு அல்லாஹ் ஒரு காகத்தை அனுப்பினான், அது பூமியை தோண்டிற்று. அவனுடைய சகோதரனின் சடலத்தை எப்படி அடக்கம் செய்ய வேண்டும் என்பதை அவனுக்கு காண்பிப்பதற்காக. இதனை கண்ணுற்ற அவன், அந்தோ என் துயரமே, இந்த காகத்தை போன்று கூட நான் இல்லையே, அவ்வாறு இருந்திருந்தால் என்னுடைய சகோதரருடைய சடலத்தை அடக்கம் செய்வதற்கா செய்வதற்கான முறை எனக்கு புலப்பட்டிருக்குமே என புலம்பினான். பின்னர் தான் செய்தது குறித்து அவன் பெரிதும் வருந்தினான்.
அதுக்கப்புறம் அவன் கடைசியாக அவன் என்ன பண்ணுறான், அந்த கா உடலை கூட மறைக்க முடியல, இப்படி வெளிப்படையாக அல்லாட்ட மாட்டிக்கிட்டேன், அல்லா ஓப்பனாக கிடக்குது, என்னத்தை போய் அல்லாட்ட போய் நம்ம சொல்ல முடியுது அப்படிங்கிற அந்த விஷயம் அவனுக்கு புரியுது. இந்த காக்காவுக்கு இருக்கிற இந்த சென்ஸ் கூட நமக்கு இல்லை. அப்போ தன்னுடைய அறிவுடைய அந்த இதை வந்து அவன் புரிஞ்சுக்கிறான், இவ்வளோதான் நம்முடைய லிமிட்டு, நம்ம என்னவோ ரொம்ப அறிவாளின்னு நினச்சிக்கிறோம், ஆனால் ஒரு காக்கா அளவு கூட நம்ம அறிவு இல்லை அப்படின்னு முடிஞ்சது. அவன் என்ன பண்ணுறான், கடைசியாக தான் செஞ்சதை நினச்சும் அவன் வருத்தப்படுறான். இந்த கொலை செஞ்சதும் நான் செஞ்சிருக்கக்கூடாது, நான் ஒரு முட்டாள், எப்படி த கடைசியில் தான் செய்தது குறித்து அவன் பெரிதும் வருந்தினான். இதன் காரணமாகவே இஸ்ராயலின் வழித்தோன்றல்களுக்கு நாம் கட்டளை பிறப்பித்தோம். இதனாலவே நான் பனி இஸ்ராயலுக்கு ஸ்பெஷலாக அட்வைஸ் பண்ணியிருக்கேன், என் பொறாமையினால் யாரையும் நீங்கள் கொலை பண்ணக்கூடாது, கொலையே நீங்கள் பண்ணக்கூடாது. சொல்கிறேன், எவன் ஒருவன் ஒரு மனிதனை கொலை செய்ததற்கு பகரமாக அன்றி அல்லது பூமியில் குழப்பத்தை பரப்பிய காரணத்திற்காக அன்றி வேறு காரணத்திற்காக மற்றவனை கொலை செய்கிறானோ அவன் மனிதர்கள் எல்லோரையும் கொலை செய்தவன் போலாவான். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறான், கொலை செய்யலாம், ஒரு மனிதனுடைய உயிரை எடுக்கலாம், அதுக்கு என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கணும். எவன் ஒருவன் ஒரு மனிதனை கொலை செய்ததற்கு பகரமாக, அதாவது ஒரு மர்டர் அவன் பண்ணியிருக்கணும், அதுக்கு பதிலாக அவனை கொலை பண்ணலாம், அல்லது பூமியில் குழப்பத்தை பரப்பிய காரணத்திற்காக, ஃபசாது ஏற்படுத்தினது காரணத்திற்காக, அல்லது வேறு காரணத்திற்காக மற்றவனை கொலை செய்கின்றானோ அவன் மனிதர்கள் எல்லோரையும் கொலை செய்தவன் போலாவான். அப்போது ஒரு கொலை நீ செஞ்சாலும் அது வந்து என்ன ஆயிரும், ஒட்டுமொத்த மனித குலத்தையே இது வந்து கொலை செஞ்சதுக்கு சமம். மேலும் எவன் ஒருவன் பிரிதொருவனுக்கு வாழ்வு அளிக்கிறானோ அவன் எல்லா மனிதர்களுக்கும் வாழ்வு அளித்தவன் போலாவான். ஆனால் அவர்களின் நிலை என்னவெனில், நம்முடைய தூதர்கள் தொடர்ச்சியாக அவர்களிடம் தெள்ளத் தெளிவான கட்டளைகள் கொண்டு வந்த பின்னரும் அவர்களில் பெரும்பாலோர் பூமியில் வரம்பு மீறிய செயல்கள் புரிபவர்களாகவே இருக்கின்றனர். இப்போ இந்த ஆயத்துடைய விளக்கம் வந்து கொஞ்சம் இது நீளமானது, சரியா? அதனால் இதோட ஸ்டாப் பண்ணலாம். இது இன்ஷால்லா இந்த ஆயத்திலிருந்து அடுத்த கிளாஸ் வந்து நம்ம இதை வந்து கண்டினியூ பண்ணலாம். இப்போ இதில் சிம்பிளாக இந்த விஷயத்தை மட்டும் சொல்லிடுறோம். என்ன அப்படின்னா, ஒரு கொலை மனித குலத்தையே, ஒரு கொலை மனித இனத்தையே கொன்றதற்கு சமம் என்ற பொருளில் இன்றைக்கி பைபிளில் வே வசனம் இருக்கான்னு கேட்டால் இல்லை, இந்த வசனத்தை நீக்கிட்டாங்க. ஆனால் இது உயர்ந்த இருக்கையில் ரொம்ப பெரிய அட்வைஸ் இது, அதாவது மிகப்பெரிய ஒரு போதனை இது. ஒரு கொலை செஞ்சால் உனக்கு நரகம், ஒரு பாவம், ஒரு கொலைக்கு ஒன்று தான் கணக்கு அப்படின்ட்டு இல்லை. ஒரு கொலை செஞ்சால் ஒட்டுமொத்த மனித இனத்திற்கே கொலைங்கும் போது அதோடைய அந்த அதோடைய சீரியஸ்னஸ் எவ்வளோ அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். அப்போது இவ்வளோ பெரிய ஒரு இவ்வளோ மகத்தான ஒரு போதனை வந்து அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, தூக்கிட்டானுங்க. தூக்கிட்டு இதுக்கு பதிலாக என்ன பண்ணிட்டாங்க, தௌராத்தில் தால்முத்தில் இருக்குது, தௌராத்தை தூக்கிட்டாங்க, சுத்தமாக ஒன்றும் கிடையாது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டென் கமாண்ட்மெண்ட்ஸில் மட்டும் இருக்குது கொலை செய்யாத, அந்த பத்து கட்டளைகளில் அது வரும் தெரியுமில்ல. அது அந்த பத்து கட்டளைகளில் விடுதலை பயணம் அப்படிங்கிற அந்த இதில் பார்த்தீங்கன்னா பிறரை கொலை செய்யாதே என்று அந்த ஒரு இது மட்டும் ஒற்றை அட்வைஸ் இருக்கும். இதுக்கு பதிலாக தால்முத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யார் ஒரு யூதரை கொலை செய்தாரோ அவர் ஒட்டுமொத்த மனித குலத்தையே கொலை செய்தவர் ஆவார். இப்போ புரியுது அந்த முப்பத்தி மூணு கைதிகளுடைய வேல்யூ ஏன்ட்டு? ஒரு யூத உயிர் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருடைய உயிருக்கு சமம். நெத்தன்யாகு அவர் பாவம் நல்ல மனுஷன். அந்த அந்த ஒளிஞ்ச அந்த மெல்லிசா ஒருத்தர் வந்தார்ல, அதை பார்த்துட்டு அவர் மனசு உருகுனதை பார்க்கணும். ட்ரம்ப்புங்கிற அந்த அதெல்லாம் வந்து பூ போன்ற இதயம் கொண்ட இந்த க்யூட்டான, அதான் அந்த அதான் அல்லாமா இக்பால் சொல்லுவார், இவங்க செஹரா ரோஷன் அந்த ரூன் சங்கேச தாரிக்தர் அப்படிம்பார். இவங்களுடைய முகங்கள் வந்து வெண்மையானது, உள்ளங்கள் வந்து தாரை விட கருமையானது, கருகருன்னு கருப்பு உள்ளங்கள் கொண்ட ஆட்கள் இவங்க அப்படின்னு. ஸோ அது அது அடுத்த அல்ல அந்த இடத்துல என்ன சொல்கிறான், இதற்கு பதிலாக அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த யூதருக்கு மட்டும் ஒரு ஒரு உயிருக்கு இன்னொரு உயிர் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவன் கணக்கு வச்சிட்டான். அதே மாதிரி அல்லாஹ் இங்கே இடத்துல அடுத்து என்ன சொல்கிறான், மேலும் எவன் ஒருவன் பிரிதொருவனுக்கு வாழ்வு அளிக்கிறானோ அவன் எல்லா மனிதர்களுக்கும் வாழ்வு அளித்தவன் போல் ஆவான். ஆனால் அவர்களின் நிலை என்னவெனில், நம்முடைய தூதர்கள் தூதர்கள் தொடர்ச்சியாக அவர்களிடம் தெல்ல தெளிவான கட்டளைகள் கொண்டு வந்த பின்னரும் அவர்களில் பெரும்பாலோர் பூமியில் வரம்பு மீறிய செயல்கள் புரிபவர்களாகவே இருக்கிறார்கள். இன்னி வரைக்கும் அந்த இஸ்ரேலுடைய அந்த அக்கிரமம், அந்த பனி இஸ்ராயல்களுடைய அந்த அநியாயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலமாக இருக்கட்டும், அதுக்கப்புறமான காலகட்டமாக இருக்கட்டும், முதலாம் உலகப் போராக இருக்கட்டும், ரெண்டாம் உலகப் போராக இருக்கட்டும், இப்போ வரப்போகிற மூணாம் உலகப் போராக இருக்கட்டும், அது வரப்போகிறதில்ல, அது நடந்துகிட்ருக்கிற மூணாம் உலகப் போராக இருக்கட்டும், என்ன எல்லாத்துலேயுமே இந்த சைத்தான்கள் வந்து மனித உயிர்களுக்கு வந்து மதிப்பே தர்றது கிடையாது. அதை மனித உயிரை வந்து ஒரு உயிராகவே அவங்க நினைக்கிறது கிடையாது. அதுக்கு வந்து பல விளக்கங்கள் வந்து அவங்க கொடுத்துக்கிறாங்க. அது அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க யூதர்கள் அப்படின்னா, இந்த தேசம் வந்து நமக்கு வந்து வாக்களிக்கப்பட்டிருக்கு, அப்போ முஸ்லீம்கள் ஏன் தேவையில்லாமல் இதில் இன்டர்ஃபேர் ஆகுறீங்க, அப்போ இது எங்களுக்கு தானே சொந்தம், எங்களுக்கு சொந்தமானது கொடுத்துட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஒரு விஷயம் வந்து நீங்கள் முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இப்போது இப்போ இந்த இடம் வந்து எனக்கு சொந்தம். இதுக்கு முன்னாடி வந்து இங்கே வந்து ஒரு ஒரு பெண்ணுடைய அவங்களுடைய பேரில் இருந்தது. இப்போ நான் விற்றுட்டேன் அப்படின்னா இன்னொருத்தர் பேருக்கு போயிடும். என்ன ஒரு காலத்தில் அது வந்து சொந்தமாக இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து இதை மட்டுமே வச்சு கிளைம் பண்ண முடியாது ஒன்று. ரெண்டாவது, அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுடைய அந்த ஹரம்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஹரமுடைய ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுற வரைக்கும் தான் அந்த இடங்கள் வந்து அவங்களுக்கு அங்கே அனுமதி. அவங்க அல்லாஹ்வுடைய ரசூல்களை வந்து என்னைக்கு நிராகரிக்கிறாங்களோ அந்த இடத்துல வந்து அவங்க விரட்டப்படுவாங்க. இது வந்து நாம் சொல்லலை, யூதர்களே சொல்கிறாங்க. ஈசா நபி வந்து அவங்க வந்து அவங்களுடைய மெசாயா வராமல் அந்த பகுதிக்குள்ளே உள்ளே போகக்கூடாதுன்னு அவங்களிடத்துலேயே கருத்துக்கள் இருக்குது. இது வந்து யூதர்களுடைய ஒருமித்த கருத்து மட்டும் கிடையாது. அதாவது எங்களுக்கு மட்டும் சொந்தம், எக் என்ன என்னாலும் அது எங்களுக்கு சொந்தம் அப்படின்ட்டு கிடையாது. அல்லாஹ்வுடைய ஷரியத்தை வந்து இவங்க ஃபாலோ பண்ணுற வரைக்கும் தான் இவங்களுக்கு சொந்தம். இப்போது அங்கே அல்லாஹ்வுடைய ஷரியத்தில், பைபிளுடைய ஷரியத்தில் எவ்வளோ எது விபச்சாரம் தீங்கானது, எல்ஜிபிகிட்ட ஓரின சேர்க்கை லோத்துடைய சமூகம் பண்ணது தீங்கானது, மது தீங்கானது, பன்றி தடை செய்யப்பட்டது, இது எல்லா அனாச்சாரங்களும் இங்கே இவங்க இஸ்ரேலில் இவங்க பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க. புரியுதா? இதுவே வந்து அவங்க வந்து இங்கே இருக்கக்கூடியதுக்கு வந்து இன்னும் எலிஜிபிள் கிடையாது அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய வெளிப்படையான இது. இன்னும் சொல்லப்போனால் இவங்க வந்து இன்னி நேத்திக்கு விரட்டப்பட்டவங்க கிடையாது, இவங்க ரோமர்களால் விரட்டப்பட விரட்டியடிக்கப்பட்டவங்க. அல்லாஹ் வந்து அவங்களுக்கு கொடுத்த அது பனிஷ்மெண்ட்டு. அதே மாதிரி ஜெருசலத்துடைய நிர்வாகம் வந்து இவங்களுக்கு உமர்லியம் கையில் ஒப்படைச்சதே வந்து கிறிஸ்தவர்கள் தான் ஒப்படைக்கிறாங்க. அப்போ கிறிஸ்தவர்கள் ஒப்படைச்சிட்டு அதுவும் வந்து அங்கேயும் வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், முஸ்லீம்களும் ஒழுங்காக நடக்கிற வரைக்கும் தான் உங்கள் கையில் இந்த நிர்வாகம் இருக்கும் அப்படின்னு. அப்போ ரெண்டு ஹரம்கள் இருக்குது. அந்த ரெண்டு ஹரம்களுக்கு அல்லாஹ்வுடைய சுன்னத்து ரெண்டு விதமாக வச்சுருக்கான். ஒன்று இப்ராஹிம் நபியுடைய, அதாவது இந்த ஹரம் மக்கா, இங்கே வந்து அணியாக எது நடந்தாலும் சரி அது வந்து அல்லாஹ் வந்து இது வந்து ஏன்னா இப்ராஹிம் நபி இந்த இடத்துல துவா என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இது அமைதி, அதாவது அமன் இருக்கக்கூடிய அமைதி இருக்கக்கூடிய இடமாக இது ஆக்கு, இது வந்து அமைதி நிலவும் இடமாக இதை ஆக்குன்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அதனால் அல்லாஹ் அதை என்ன பண்ணால் அந்த துவா அக்செப்ட் பண்ணி அதை அமைதி இருக்கக்கூடிய நிலமாக ஆக்கினான். இங்கே அந்த துவா அவங்க கேட்கல. அதனால் இங்கே எப்பயுமே ரத்தாறு ஓடிட்டு இருக்கு. அங்கே வந்து இந்த துவா வந்து இப்ராஹிம் நபி வந்து கேட்கல. அங்கே கேட்டிருந்தா அதுவும் வந்து அமைதி நிலவக்கூடிய இடமா அது வந்து ஆயிருக்கும். சரியா? உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா இப்ராஹிம் நபிகிட்ட போய் பேசிங்க, அது ஏன் இந்த இடத்துக்கு அந்த சுண்ணத்தை வச்சிங்க, அந்த இடத்துக்கு ஏன் சுண்ணத்தை இப்படி வச்சிங்க. இங்கே அநியாயம் பண்ண பட்சத்தில் அல்லாஹ் வந்து என்ன பண்ணுறான், அந்த ஹரமுடைய அந்த இப்ராஹிம் நபியுடைய அந்த கால் அங்கே இருக்கு பாருங்க, பக் அந்த அதுக்கு அந்த அதுக்கு மதித்து தான் இந்த நாயங்களெல்லாம் அல்லாஹ் வந்து சகிச்சுக்கிறான். அந்த பாதம் ஒன்று இருக்கு பாருங்க, மக்காம இப்ராஹிம், இப்ராஹிமுடைய சான்று அந்த செருப்புன்னு வச்சிங்க, அந்த செப்பலுக்காக வந்து அல்லாஹ் வந்து அவங்கள விட்டு வச்சிருக்கான். இது இருக்குது, இது டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாது, இது எனக்கு பிரியமானவருடைய செப்பல், இது வந்து இது ஸ்கிராட்ச் வந்துடக்கூடாதுங்க, இந்த ஊரை விட்டு வச்சுருக்கேன், அந்த பகுதியை வந்து விட்டு வச்சுருக்கேன்ட்டு. ஆனால் இதோடைய சுன்னத் வந்து வேறு. இதோடைய சுன்னத்து முஸ்லீமாக இருக்கட்டும், யூதர்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய சட்டங்களை வந்து வயலேஷன் பண்ணும்போது கண்டிப்பாக பயங்கரமான சுளுக்குகள் வரும். இது யார் வயலேட் பண்ண? இப்போ இன்றைக்கி முஸ்லீம்கள் இன்றைக்கி இந்த கதியில் இருக்கிறாங்க அப்படின்னா அல்லாஹ் வந்து டோட்டலாக உம்மத்தாக தான் பார்ப்பான். இன்றைக்கி இருக்கிற பாலஸ்தீனர்கள் அப்பாவிகளா? அப்பாவிகள் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய சுன்னத்து பொறுத்த வரைக்கும் வரலாற்றிலிருந்து லிங்க் பண்ணிட்டு வருவான். அந்த வரலாற்றோட அந்த நீங்கள் வந்து ஓவராலாக நீங்கள் என்ன ரோல் ப்ளே பண்ணீங்கன்ட்டு. வெள்ளைக்காரர்கள் வந்து இந்த உலகத்தை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணாங்க. அப்போது வெள்ளைக்காரர்கள் இந்த உலகத்துக்கு எல்லா பகுதியும் விடுதலை கொடுத்தாங்க. அப்போ கொடுக்கும்போது இந்த ஜெருசலத்தை போய் முஸ்லீம்களுடைய அந்த ஓட்டமன் எம்பையர்கிட்டிருந்து பிடுங்கினது யார்? அரபு ஆட்சியாளர்கள். வரலாற்றில் நீங்கள் தானே அவங்கள கொண்டாந்து உட்கார வச்சிங்க. பிரிட்டிஷ்கிட்ட எப்படி போச்சு? பால்ஃபோர் டிக்ளரேஷன்னா அவன் கையில் இருந்தது தானே அவன் வந்து தூக்கி கொடுத்தான். கைக்கு எப்படி போச்சு அதை சொல்லுங்கள். அந்த வரலாறு பேசுங்க. நீங்கள் வந்து வித்தீங்க, யூதர்களுக்கு அடைக்கலம்லாம் பொய், அதெல்லாம் ஒன்றும் பண்ணல நீங்கள். அதெல்லாம் அது வேற சினாரியோ. தூக்கி கொடுத்ததே முஸ்லீம்கள் தான். தங்களுடைய கரங்கள் செய்த பாவத்தை இன்னைக்கு வந்து அவங்களுடைய வம்சமாக நாம் அனுபவிக்கிறோம். ஆனால் அவங்க பாவம் அவங்களுக்கு, இவங்களுடைய நன்மை இவங்களுக்கு. புரியுதுங்களா? அந்த வரலாறு வந்து இதில் வந்து யாரையும் வந்து அல்லாஹ் வந்து இது பண்ண மாட்டான். இது வரைக்குமான இந்த கிளாஸ் வந்து போதும். வாக்கிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.